எட்டாவது அத்தியாயம் அக்ஷர பரப்ரஹ்ம யோகம். அவதாரிகை. ஏழாவது அத்தியாயத்தில் யாவரும் உபாசிக்க வேண்டிய பரபிரம்மமான வாசுதேவன் சேதனாச்சேதனங்களுக்கெல்லாம் பதி என்றும் காரணன் என்றும் ஆதாரன் என்றும் எல்லா பொருளும் சரீரமாயிருக்கையாலே சர்வ பிரகாரமாகவும் இருக்கின்ற அவன் எல்லா சப்தங்களுக்கும் பொருளென்றும் யாவரையும் ஆள்பவன் என்றும் சகல கல்யாண குணங்களாலும் அவனே மேன்மைப்பட்டிருக்கிறான் என்றும் சத்வ ரஜஸ் தமோமயங்களான தேகமாயும் இந்திரியமாயும் மற்றும் புசிக்கும் பண்டங்களாயும் இருக்கின்ற சப்தாதி விஷயங்களால் அவன் மறைக்கப்பட்டிருக்கிறான் என்றும் மிகுந்த புண்ணிய வரத்தால் கிடைத்த பகவத் சரணாகதியாலே அம்மறைவு நீக்கப்படும் என்றும் புண்ணியத்தின் வாசிக்குத் தக்கபடி இவன் பண்ணும் சரணாகதியின் சிறப்பால் ஐஸ்வர்யம், கைவல்யம், பகவத் பிராப்தி என்று பயன் வேறுபடுகிறையாலே அதற்குத் தக்கபடி பக்தர்களும் வேறுபட்டிருப்பார்கள் என்றும் எம்பெருமானை அடையக் கோரியவர் எப்பொழுதும் அவனையே நம்பி அவனிடத்தில் விசேஷ பக்தியை செய்து எம்பெருமானுக்கு மிகவும் இனியனாயிருத்தலினால் அவன் யாவரிலும் சிறந்தவன் என்றும் அப்படிப்பட்டவன் கிடைப்பது அரிது என்றும் அருளிச் செய்து இம்மூவர்களும் அறிய வேண்டுமவற்றையும் கைப்பற்ற வேண்டுமவற்றையும் அவ்வாறு அறிய வேண்டியதாயும் அடைய வேண்டியதாயும் பிரஸ்தாபிக்கப்பட்டவைகள் இந்த எட்டாவது அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அர்ஜுனன் வாக்கியம். கிருஷ்ணா, ஜரா மரணங்களை ஒழிப்பதற்காக எம்பெருமானை ஆசிரயித்து யத்தனம் செய்யும் மோக்ஷார்த்திகளுக்கு அவசியம் அறிய வேண்டிய விஷயமான பிரம்மமாவது என்ன, ஆதியாத்மிகமாவது என்ன, கர்மமாவது யாது, இவைகளை அருளிச் செய்ய வேண்டும். மேலும் ஐஸ்வர்யத்தை கோரியவர்களுக்கு அறிய வேண்டிய விஷயமான ஆதி பௌத்திகமாவது என்ன, இவர்கள் மூவரும் அறிய வேண்டியதான அதியஜ்ஞமாவது என்ன, அந்த அதியஜ்ஞத்தின் தன்மை எப்படிப்பட்டது, இவர்கள் சரீரத்தை விட்டு போகுங்காலத்தில் சலியா மனத்தராய் தேவரீரை நினைப்பது எப்படி, இவை யாவற்றையும் விவரமாய் அருளிச் செய்தல் வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் வாக்கியம். அர்ஜுனா, பிரம்மமாவது பரமாக்ஷரம், அதாவது பிரகிருதியினின்றும் விடுபட்ட ஆத்மஸ்வரூபம்.
ஆத்யாத்மிகமாவது பஞ்சாக்னி வித்தையில் அறிய வேண்டியதாகச் சொல்லப்பட்டதும் ஆத்மாவோடு சம்பந்திப்பதுமான பூத சூக்ஷ்மமும் அதின் வாசனை முதலானதும். ஆக இவ்விரண்டினும் ஒன்றைப் பற்ற வேண்டியதாயும் ஒன்றை விட வேண்டியதாயும் மோக்ஷார்த்தியானவன் அவசியம் அறிய வேண்டும். கர்மமாவது மானிடத் தன்மை முதலியவைகளுக்குக் காரணமாய் சாஸ்திரத்தில் கூறியபடி ஸ்திரீகளுடன் புணர்ந்து வீரியத்தை விடுகை மோக்ஷார்த்தி இதையும் வெறுக்க வேண்டியதாயும் ஒழிக்க வேண்டியதாயும் அறிய வேண்டும். அர்ஜுனா, ஐஸ்வர்யார்த்திகள் அறிய வேண்டியதாகச் சொன்ன அதிபூதமாவது க்ஷரபாவம். அதாவது ஆகாசம் முதலிய பூதங்களில் ஓர் விகாரமாய் வேறுபட்டுத் தோற்றும் சப்தம், ஸ்பரிசம் முதலிய குணங்களும் அவைகளின் ஆதாரங்களும். இதை அறிவதாவது ஐஸ்வர்யார்த்திகள் இவைகளைத் தங்கள் பேறாக நினைக்க வேண்டும் என்பது. அதிதைவமாவது தெய்வத்தின் மீதிருப்பது. அதாவது இந்திரன், பிரமன் முதலிய எல்லா தேவர்களுக்கும் மேலாயிருப்பது என்றால் இந்திரன் முதலானோர் அனுபவிக்கும் அவைகளைக் காட்டினும் விலக்ஷணமான சப்தாதி விஷயங்களை அனுபவிக்கும் புருஷன் என்றபடியாம். அதை அறிவதாவது அவ்வகைத்தான போகங்களைப் புசிப்பவராக தம்மை ஐஸ்வர்யார்த்திகள் நினைக்க வேண்டும். அதியக்ஞமாவது யக்ஞங்களால் ஆராதிக்கப்படுகிற நான்தான். இந்த என்னை அறிவதாவது என் சரீரமான இந்த இந்திராதிகளுக்கு அந்தராத்மாவாயிருக்கும் என்னையே யக்ஞங்களால் ஆராதிப்பதாக இம்மூவரும் மகா யக்ஞம் முதலான நித்ய நைமித்திக கர்மங்களை அனுஷ்டிக்கும் பொழுதெல்லாம் நினைக்க வேண்டும் என்றபடியாம். மேற்கூறிய அபிப்பிராயத்திற்கு அத்வைத மதத்தை உலகத்தில் நிறுவிய ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் கருத்தை ஈண்டு விவரிப்போம். நிர்குண பரப்ரஹ்மமே பிரம்மம். நிர்குண பரப்ரஹ்மத்திற்கு சரீர சம்பந்தத்தால் அத்யாத்மம். பிராணிகளின் க்ஷேமத்தைப் பொருட்டு செய்வது கர்மம். பிறப்பு இறப்புள்ள பொருள்கள் எல்லாம் அதிபூதம். சூரியனிடத்தும் எல்லாரிடத்தும் இருப்பவன் அதிதெய்வம். யக்ஞங்களெல்லாவற்றிற்கும் அபிமானியான தேவதையே அதியக்ஞம். அர்ஜுனா, மனுஷ்யாதிகளுக்கு மாறுதல்கள் உண்டாகும். சமஸ்த பிராணிகளுக்கும் உற்பத்தி காரணமான விசர்க்கம் கர்மம் எனப்படும். அதிபூதம் என்பது பரிணமித்த பொருள்கள். சப்தாதி விஷயங்களை அனுபவிக்கும் புருஷன் அதிதெய்வதம்.
இந்த தேகங்களில் நானே அதியக்ஞன், சர்வ யக்ஞங்களால் ஆராதிக்கப்பட்டவன். அர்ஜுனா, இப்பொழுது நாம் சொல்லப்போகிற விஷயம் இம்மூன்று பேருக்கும் வேண்டியதுதான். அந்திம காலத்திலும் என்னையே நினைத்துக் கொண்டு சரீரத்தை விட்டு எவன் போகின்றானோ அவன் எனது ஸ்வபாவத்தை அடைகின்றான். அதாவது அப்பொழுது என்னை எவ்வாறு நினைத்திருக்கின்றானோ அவ்வகைத்தான ஸ்வபாவத்தை அடைகின்றான். மேலும் ஆதி பரதன் முதலானோர் அந்திம காலத்தில் நினைத்திருந்தபடி மிருகங்களுக்கு சமானமான வடிவத்தை அடைந்தாற்போல் என்றபடி. உட்குறிப்பு: என்னையே என்று கூறினதால் இதற்கு ஸ்ரீதர சுவாமிகள் அந்தர்யாமி ரூபமாயிருக்கிற பரமேஸ்வரனாகிய என்னையே என்றும், ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் பரமேஸ்வரனாயும் விஷ்ணுவாயும் இருக்கப்பட்ட என்னையே என்றும் பொருள் வெவ்வேறாக விரித்துக் காட்டினர். என் ஸ்வபாவத்தை அடைதற்கு என்னையே நினைக்க வேண்டும். கூரத்தாழ்வார் ஸ்ரீ வரதராஜ ஸ்தலத்தில் இவ்வாறு கூறினார். நான் இறந்தால் என் பெண்டு புத்திரர்களின் கதி யாதாகுமோ என்று தோற்றும். அப்படிப்பட்ட யோசனையால் என்ன லாபம் கிடைக்கும்? நான் இப்பொழுது சரீரத்தை விடின் என் கதி என்னவாமோ என்று தோன்றுதன்றோ? இதுவன்றி எவ்வளவோ கஷ்டப்பட்டு சம்பாதித்த செல்வமும் கூட வருமா? வராது. அவ்வாறே பசுக்கள், பெண்டு, ஜென்ம சிநேகர் எல்லாருடைய சங்கதிகளும். பலகாலம் தனக்காக பல பாடுகளைப் பட்டானென்று எண்ணி சரீரமாயினும் கூட செல்லுமோ? அதுவும் ஆத்மாவை உன்னிச்சை போனபடி போக என்று கூறி ஸ்வஸ்தமாகப் படுத்திருக்கும். கடைசியில் ஆத்மா ஒன்றே புண்ணிய பாபத்துடன் போக வேண்டியிருக்கும். அப்போது சர்வேஸ்வரனேயன்றி வேறொருவரும் கதியல்ல. இதனாலேயே சுவாமி முடிவில் தன்னை நினைத்தால்தான் அந்த கஷ்ட காலத்தில் காப்பாற்றுகிறேன் என்று கூறினார். அவதாரிகை: அந்திம காலத்தில் நினைக்கும் நினைவுக்கு நினைத்த விஷயத்தைப் போன்ற நிலையை நினைப்பவனுக்குக் கொடுக்கை ஸ்வபாவம் என்கின்ற விஷயத்தைத் தெளிவாய் அருளிச் செய்கிறார். ஏ கௌந்தேயா! எவன் அந்திம காலத்தில் எவ்வித ஸ்வபாவத்தையும் நினைத்துக் கொண்டு சரீரத்தை விடுகின்றானோ அவ்வித ஸ்வபாவத்தை மரித்த பின்பு அடைகின்றான். அந்த நினைவோ முன்பு இவன் கோரிய விஷயமாய்த்தான் இருக்கும். கிருஷ்ணா, இந்த ஸ்மரணத்திற்கும் மோக்ஷத்திற்கும் சம்பந்தம் என்ன?
அர்ஜுனா! அந்திம காலத்தில் எந்த ஸ்வரூபத்தை எண்ணி பிராணனை விடுகின்றானோ அவனுக்கு அடுத்த பிறவியில் அந்த ஸ்வரூபமே கிடைக்கும். இதற்கு உதாரணம் வருமாறு. ஜடபரதர் என்னும் ராஜரிஷி காட்டில் தாயை இழந்த மான் குட்டியைப் பார்த்து அதை ஒரு பொருளாக மதித்து பரிதாபம் உள்ளவராய் அதை தான் கொண்டு போய்க் காப்பாற்றி வந்தனர். தமது மரண காலத்தில் இதன் கதி எவ்வாறாமோ என்று நினைத்துக் கொண்டு தமது பிராணனை விட்டு மறு ஜென்மத்தில் பூர்வ ஜென்ம வாசனையின்படி அப்படிப்பட்ட மான் பிறப்பை அடைந்து அந்த ஜென்மத்தில் பூர்வ ஜென்ம புண்ணிய விசேஷத்தால் ஹரியை எண்ணிக் கொண்டிருந்து மறு பிறவியில் சிரேஷ்டமான மனித பிறப்பை அடைந்து சத்கதி அடைந்தார். ஆகையால் என்னை நினைக்கின் என்னிடம் வரலாகும். கிருஷ்ணா! எதனால் உன் ஞாபகம் உண்டாகும்? மரண காலத்தில் உன்னை நினைக்க அவகாசம் இருக்குமா? பிராண பிரயாண சமயே கபவாத பித்தைஹி கண்டாவரோதன விதௌ ஸ்மரணம் குதஸ்தே என்று ஸ்ரீ குலசேகராழ்வார் அருளிச் செய்தது போல மரண காலத்தில் கபவாத பித்தங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கையில் உன் ஸ்மரணம் எவ்வாறுண்டாம்? அர்ஜுனா! சர்வ காலம் எண்ணப்பட்ட பொருளே மனதில் பற்றியிருக்கும். அவ்வாறிருத்தலால் எவன் எதனை எண்ணி சரீரத்தை விடுவானோ அவன் அந்த ஸ்வரூபத்தை அடைவன். ஆகையால் புருஷன் முன்பு தான் எந்த விஷயத்தில் பழகியிருக்கின்றானோ அந்த விஷயமாகவே அந்திம காலத்திலும் நினைவு உண்டாகும். ஆகையால் எப்போதும் நீ பிரயாணமளவு தினந்தோறும் நம்மை விடாமல் நினை. நாடோறும் நம் நினைவையே உண்டாக்குவதான யுக்தம் முதலிய வர்ணாசிரமாசிரமத்தைச் சேர்ந்த சாஸ்திரோக்தமான நித்ய நைமித்திக கர்மங்களைச் செய். இப்படிப்பட்ட உபாயத்தாலே மனதையும் புத்தியையும் நம்மிடத்தில் வைத்து அந்திம காலத்திலும் நம்மையே நினைத்திருந்தால் உன் இஷ்டப்பிரகாரம் நம்மை அடைவாய். இதில் சம்சயம் இல்லை. பார்த்தா! எவன் அப்யாசத்தோடு கூடி மனதில் வேறொன்றை நினையாது திவ்ய ரூபனான மகா புருஷனை ஸ்மரணை செய்கின்றானோ அவன் அந்த பரம புருஷனையே அடைகின்றான். அவதாரிகை: இவ்வாறு தம்மை அடைய வேண்டுமானால் அந்திம காலத்தில் நினைக்க வேண்டும் என்று சாதாரணமாய் அருளிச் செய்து அதற்காக முற்கூறிய மூன்று பேரும் வேறு வேறு விதமாய் உபாசிக்க வேண்டும் என்பதை அருளிச் செய்யத் தொடங்குகின்றார்.
தினந்தோறும் நித்ய நைமித்திக கர்மங்களுக்கு விரோதமில்லாத சகல காலங்களிலும் உபாஸ்ய விஷயத்தை நினைத்துக் கொண்டிருப்பதாகிய அப்யாசத்தோடும், நாடோறும் யோகம் செய்ய வேண்டும் காலத்தில் மாத்திரம் கீழ் சொன்னபடி அனுஷ்டிக்கும் உபாசகமாகிய யோகத்தோடும் கூடி இருத்தலாலே மனது மற்றொன்றையும் நாடாமல் அந்திம காலத்தில் திவ்ய பரம புருஷனான நம்மை இனி சொல்லப் போகிறபடி நினைத்திருந்தால் நம்மையே அடையலாம். உட்கருத்து: இந்த விஷயத்தை முன்னர் கூறியுள்ள விஷயத்துடன் சேர்த்துப் பொருள் கொண்டால், மனதை ஈஸ்வர தியானத்தில் நிலை நிறுத்தப் பயின்றவன் இதர விஷயங்களில் சென்ற காலத்தும் மனது ஈஸ்வர தியானத்தினின்று நிலை பெயராது என்ற பொருளை விளக்கிக் காட்டும்.